எல்லாம் வணக்கம்ல. எல்லாம் எப்படி சோகமாக இருக்கீங்களா? நீங்கள் சோகமாக இருக்கீங்க, ஆனால் நான் சோகமாக இருக்கேன். ம் ஏன் சோக கதையை நான் எங்கே போய் சொல்ல, உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். ம் அது என்ன மேட்ருனா, அவன் கொள்ளை அடிக்கிறவன் கொலை பண்ணுறவன் எல்லாம் நிம்மதியாக இருக்கான். ஆனால் முப்பது வயசுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணாமல் இருப்பான் பார்த்தீங்களா, அவன் வாழ்க்கை படு பேஜாராக போயிடும். அது அவன் பேசாமல் இருந்தாலும் அப்படியே வீட்டை விட்டு வெளியே போனால் போதும், சொந்தக்காரன் வருவான், என்ன கழுத வயசாகுது இன்னும் கல்யாணத்தை பண்ணுற ஐடியா இல்லை அப்படிங்கிறான். சரி அந்த பயபிள் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொந்தக்கார பையன் அக்கறையில் சொல்கிறானா இல்லை ஏதோ கலாய்க்கிறானா தெரியலன்னு அப்படியே பஜாருக்கு போய் ஒரு டீயை வாங்கி குடிக்கலான்னு டீ கடைக்கு போய் டீயை வாங்கிட்டு வாயில தான் வைப்பேன். பக்கத்தில் ஒருத்தன் இருப்பான், என்ன கல்யாண சாப்பாடு எப்போ போட போகிற அப்படிங்கிறாங்க. ம் நான் தெரியாமல் தான் கேட்கேன், உன் வீட்லேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை பாருன்னா ஏன்டா என் பிரச்சனையே பார்க்குறீங்க? ஆ ஒருத்தன் கல்யாணம் பண்ணாமல் இருந்தாலும் அது ஒரு குத்தமா? இல்லை நான் தான் கல்யாணம் வேணான்னு சொன்னேனா? ம் ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு பொண்ணுங்க லைனில் நிற்குது, நான் ரிஜெக்ட் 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 அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ம் இந்த மட்டு மண்டையில் ஒன்றும் இல்லை, பாக்கெட்லையும் டப்பு இல்லை, அதை பொண்ணும் இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ம் எல்லா பயபுலையும் வரவையெல்லாம் கல்யாணம் எப்போ கல்யாணம் எப்போங்க. நான் என்னதான் செய்யறது ஃப்ரெண்ட்ஸு, முடியலை என்னால், முடியும் இல்லை முடியும் இல்லை. அது என்ன மேட்ருனா, ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அவங்க அப்பா அம்மா இருக்கணும். நமக்கு என் அப்பா வந்து நான் விரல் சூப்பிட்டு இருக்கும்போதே எங்கள் அப்பா போயிட்டார், போய் சேர்ந்துட்டார். அதுக்கப்புறம் பத்து வயசுக்கு அப்புறம் கடைக்கு வேலைக்கு அனுப்பி விட்டாங்க. அதனால் பள்ளிக்கூடத்து படிப்பு நமக்கு கிடையாது, எல்லாம் அனுபவ படிப்பு தான். ஆ அது ஒரு பக்கம். சரி அப்புறம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு அம்மா இறந்து போச்சு. அதாவது எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்க வேண்டிய, அதாவது ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலே அவங்க அப்பா அம்மா தான். அவங்க அப்பா அம்மா இல்லை அப்படின்னா அந்த பையன் கல்யாணம் வந்து கேள்விக்குறி தான் அப்படிங்கிறது என்னோடய அனுபவம். எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய அப்பாவும் அம்மாவும் பாதியிலே புட்டுக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு அண்ணன் இருந்தான், சரி அவனா ஏதோ பொண்ணுக்குன்னு பார்த்து வைப்பான்னு பார்த்தா அவனும் பாதியிலே ஹார்ட் அட்டாக் வந்து புட்டுக்கிட்டு போயிட்டான். போச்சா? சரி சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பொண்ணு பார்த்து வைப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட டப்பு நிறையா இருந்துச்சுன்னா சரி இவன் பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கான்னு பொண்ணு பார்த்து வைப்பாங்க. நம்மகிட்ட அது இல்லையா, கம்மியாக போய் கம்மியாக இருக்குது ரொம்ப. அதனால் அதுவும் ரிஜெக்டட். சொந்தக்காரங்களும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் கருத்து கருத்து சொல்ல மட்டும் ஆள் இருக்குது. இப்படி பண்ணி அப்படி இரு, உருப்படாமல் போயிடாத, கடைசி காலத்தில் கல்யாணம் பண்ணாதான் பொண்டாட்டி பிள்ளைங்க உன்னை பார்த்துப்பாங்க அப்படின்னு உயிரை எடுத்துருவாங்க. அவங்க அதுக்கு தான் இருப்பாங்க. Right, okay. இப்போ என்ன மேட்டர்னா, முப்பத்தி நாலு வயசாகியும் கல்யாணம் ஆகலைன்னா அதுக்கு நான் வந்து பொறுப்பே இல்லை. ஏன்னா எதுக்கும் எனக்கு யாருக்கும் எனக்கு பிடிக்கலை, அதனால நான் கல்யாணம் பண்ணலை. நானாக ஏதாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணலான்னு பார்த்தா இந்த மண்டையை பார்த்ததுமே ஓடிடுறாள்ல. அது ஏன்னு தெரியலை, நம்ம ராசியை என்னவோ. நம்மளை ஒரு பொண்ணுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பிடிச்சாவது லவ் பண்ணியோ ஏதோ கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். லவ் பண்ணுறதுக்கு ஒருத்தியும் வர மாட்டேங்கிறா. என்ன பண்ணுறது, கழுத வயசாகுது, இது இதுக்கு மேலே காதல் கேட்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுவீங்க. என்ன பண்ண முடியும்? இது நம்ம தலையெழுத்து அப்படி மே ஆகி ஆகிப்போச்சு. இப்போ புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். சொந்தக்காரங்களை நம்பி ஒன்றுமே பண்ண முடியல. வெளியே போனாலும் தொல்லை, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பிரச்சனை.
ஒரு மனுஷன் தனியாக இருக்கிறது எவ்வளோ கவலை கஷ்டம்னு தனியாக இருந்து பார்த்தா தான் தெரியும். ம். இனிமேல் சொந்தக்காரங்களாம் இப்படி இந்த மாதிரி கல்யாணம் ஆகாம கிடக்கிற பசங்களை எப்போ பார்த்தா போய் நோண்டாதீங்க. ஏன்னா அவன் கல்யாணம் ஆகலைன்னா அது அவனுக்கே தெரியும். ஏன்னா முப்பத்தி நாலு வயசு முப்பது முப்பது நாலு வயசு ஆகும்போது அவனால் அவனுக்கு தெரியாதா? அவனுக்கு அறிவு இல்லையா? ம் அவன் யோசிக்க மாட்டானா, நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நம்ம கல்யாணம் ப- பண்ணாமல் இருந்தால் கடைசி காலத்தில் நம்ம யார் பாப்பா அப்படின்னு அவனுக்கு தெரியாதா? ம் இதெல்லாம் அவனுக்கே தெரியும். தெரிஞ்சாலும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ண முடியும்? ஆ அது நீங்கள் வேற அப்போ வந்து குத்தி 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 விட்டுட்டு இருக்கீங்க. அவ்வளோ அக்கறை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்களே ஒரு ஏழை ஏழப்பட்ட பொண்ணையோ ஒரு ஏதோ ஒரு கொஞ்சம் அழகான சரி சுமாரான பொண்ணையாவது பார்த்து அந்த பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. நீங்களும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்க, அவனாலையும் கல்யாணம் பண்ணதுக்கு பொண்ணு தேட முடியல. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, அவன் அவன் வேலையை பார்ப்பான். என்ன அது நீ சும்மா எப்போ பார்த்தாலும் எப்போ கல்யாண சோறு போட போற, எப்போ கல்யாண சோறு போடணும்னு ஒரு உயிரை எடுக்காதீங்க. ஒரு மனுஷன் எவ்வளோதான் தாங்குவான்? ம் என்ன சொல்ல, பொதுவாக சொல்கிறேன், என்ன மாதிரி கல்யாணம் ஆகும் நைன்டி கிட்ஸ் எல்லாம் பாவம், அவனை கஷ்டப்படுத்தாதீங்க. என்ன முடிஞ்சா ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, அது போதும். போயிட்டு வரேன்.